Hi friends, welcome to flower queen விளாக்ஸுங்க. இன்றைக்கி வெண்டைக்காய் முட்டை மசாலா பண்ணிடலாங்க. ஒரு வாணலி வச்சு மூணு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கடுகு ஒரு ஸ்பூன், உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற பத்து பாஞ்சு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு கீற்று போட்டுக்கலாங்க. அதுக்குள்ளே வந்து ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, குருமிளகு அரை ஸ்பூன், வெள்ளை எள் ஒரு ஸ்பூனு, வரமிளகா நாலு போட்டு நல்லா வணக்கி பொடி பண்ணிட்டு வந்துடலாங்க. இந்த வாணலிக்கு அந்த வெங்காயமெல்லாம் வணக்கி வச்சு அதை ஆட் பண்ணிவிட்டுங்க. வெண்டைக்காயும் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வணக்கி விட்டுட்டுங்க. அதோட அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. அந்த பொடி பண்ணிட்டு வந்ததை ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. ரெண்டு தக்காளி கட் பண்ணி அதையும் நாம் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளுங்க. எல்லாம் நல்லா வணங்கின பிறகு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா வணக்கிலாங்க. பரட்டி விட்டுட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாம். வெண்டைக்காய் முட்டை மசாலா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.